Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் ரஷ்யாவின் பக்கம் சரிய காரணம் என்ன? வடதுருவத்தை அமெரிக்கா கோட்டை விட்டு விட்டது. ரஷ்யா இரகசியமான பாதுகாப்பு வளையத்தை வடதுருவம் முழுவதிலும் ஏற்படுத்தி விட்டது. தாம் நினைத்ததை விட வெகு தூரம் ரஷ்யா சென்றுவிட்ட நிலையில் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் ரஷ்யாவின் பக்கமாக சாய வேண்டிய தேவை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு ஏற்பட்டுவிட்டதாக புட்டினுடைய பழைய கேஜிபி நண்பர் நிக்கோலாய் பட்ரியோவ் தெரிவித்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது கிரீன்லாந்தை பிடிப்பதாக அமெரிக்கா நாடகம் போட்டாலும் ஜே டி வான்ஸை அனுப்பி வைத்தாலும் கூட கிரீன்லாந்தை வைத்து எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு ரஷ்யாவினுடைய கால்கள் வடதுருவத்தில் பதிந்து விட்டதாக அந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. இப்போது கிரீன்லாந்தை பிடிப்பதாக நாடகம் போட்டாலும் கூட உண்மையில் வடதுருவத்தை அமெரிக்கா கோட்டை விட்டு விட்டதை மறைப்பதற்கான ஒரு நாடகம் போலவே இது இருக்கின்றது என்ற கருத்தையும் அந்த கட்டுரை தருகின்றது. இப்பொழுது வடதுருவத்தை பொறுத்தவரையில் மன்னனாக இருப்பது ரஷ்யா தான். Donald Trump, J D Vance ஆகியோர் நடத்துவது அமெரிக்காவிற்கான அரசியலே அல்லாமல் ரஷ்யாவினுடைய கால்களை அகற்றி வடதுருவத்தை கைப்பற்றுவதற்கு அது போதியது அல்ல. வடதுருவத்தில் ரஷ்யாவிற்கு இருக்கும் பூகோள வாய்ப்பு அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இல்லை. அமெரிக்காவிலிருந்து தொலைவில் இருக்கும் கிரீன்லாந்தில் ஏற்கனவே அமெரிக்காவினுடைய ராணுவம் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த ராணுவமும் முன்னர் பன்னிரண்டாயிரமாக இருந்து இப்பொழுது நூற்றி ஐம்பதில் இருந்து இருநூறு பேர் வரையே இருக்கின்றார்கள். எனவே கிரீன்லாந்தை வைத்து என்ன செய்வது என்பதை இதுவரை சரியாக வியூகம் வகுக்காமல் இப்பொழுது கிரீன்லாந்தை கைப்பற்றுவதன் மூலமாக எப்படி சீனா ரஷ்யா வடதுருவத்தில் பெற்றிருக்கும் ஆதிக்கத்தை குறைக்கப் போகின்றார்கள் என்பதற்கு சரியான விளக்கம் இல்லை என்பதும் ஒரு கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிற்கு நட்பாக மாறுவதை தவிர அமெரிக்காவிற்கு வேறு வழிகள் இல்லை என்றே கூறப்படுகின்றது. ரஷ்யாவை பொறுத்த வரையில் இதற்கான வேலைகளை ரஷ்யா நன்கு நிதானமாக செய்திருக்கின்றது. சோவியத்தினுடைய பழைய வடதுருவ பகுதி தளங்களை எல்லாம் ரஷ்ய அதிபர் வேக வேகமாக புதுப்பித்திருக்கின்றார் என்பதை மேற்கு சரியாக எடை போடாமல் போயிருக்கின்றது. சோவியத்தினுடைய தென்புலத்தை உடைத்து சோவியத் ரஷ்யாவினுடைய நாடுகளை கொலகொலக்க வைத்து ஜெர்மனியில் இருந்த சுவரையும் உடைத்ததன் மூலமாக சோவியத் ரஷ்யா சரிந்து விட்டதாக கனவு கண்டாலும் கூட சோவியத் ரஷ்யாவினுடைய வடபுலத்திலே நாடுகள் இல்லை. வடதுருவத்தை பெருமளவு நிலத்தால் சுற்றி இருப்பது ரஷ்யா தான். அங்கு ரஷ்யாவை உடைக்க முடியவில்லை. அதற்கு மேலிருந்த பனிக்கட்டிகள் உடைகின்ற பொழுது ரஷ்யாவினுடைய ஒரு புதிய காலம் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய விமான தளங்கள் அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. கடற்படை தளங்கள் தொடர்ந்து அமைக்கப்பட்டு முடித்திருக்கின்றன.
ராடர் நிலையங்களை ரஷ்யா அமைத்து விட்டது. இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு இடையில் வடதுருவத்தில் அசுர மாற்றங்களை ரஷ்யா செய்துவிட்டது. இருபத்தி ஐந்து நீர்மூழ்கி கப்பல்கள் அப்பகுதியில் இருக்கின்றது. இருபது பெரும் போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எட்டு அணுகுண்டு ஏவுகணைகள் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் அங்கு நடமாடுகின்றன. வடதுருவத்தை ஏறத்தாழ புட்டின் கைப்பற்றிவிட்டார் என்பது அந்த கணக்காகும். இந்த கருத்தை கனடாவில் இருக்கின்ற நெட்வொர்க் ஃபார் ஸ்ட்ராட்டஜிக் என்கின்ற ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. இப்போது உக்ரைனில் நிற்கும் போர்க்கால விமானங்கள் வடதுருவத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் வடதுருவம் நோக்கி நகர்வதற்கும் தயாராக இருக்கின்றன. வடதுருவத்தில் நேட்டோவை விட அதிகமான தளங்கள் இப்பொழுது ரஷ்யாவிற்கே இருக்கின்றது. ரஷ்யா பெரும் இராணுவ பலத்துடன் வடதுருவத்தில் நிற்கின்றது என்று வடதுருவ விவகார நிபுணர் டென்மார்க்கை சேர்ந்த அமீலியா டூசன் தெரிவிக்கின்றார். நேட்டோ உள்ளே நுழைந்தாலும் ஆர்டிக் பகுதி என்பது பூமத்திய கோடு போல பெரிய வட்டம் அல்ல, சிறிய வட்டமாகவே இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்களும் போர்க்கப்பல்களும் ஏவுகணைகளும் அவர்களை சுற்றி வளைத்துவிடும் என்பதுதான் அந்த போர் வியூகத்தில் இருக்கின்ற ஆபத்தாகவும் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பாரிய வடதுருவ ஏவுகணை கட்டமைப்புகள் போருக்கு தயார் நிலையிலேயே இருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய ஜாசின் போரை என்கின்ற இரண்டு ரக நீர்மூழ்கி கப்பல்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டிலும் பன்னிரண்டு பன்னிரண்டு என்று உருவாக்கி இருக்கின்றார்கள். போரை என்கின்ற இரக நீர்மூழ்கி கப்பல்கள் பலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டவை, அணுகுண்டு தாக்குதலை நடத்தக்கூடியவை. ஏழு நீர்மூழ்கி கப்பல்கள் இங்கு நிற்கின்றன. பன்னிரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் மொத்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றன. சென்ற ஆண்டு அறிமுகமான ஜாசின் நீர்மூழ்கிகள் பன்னிரண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவை குருட்சர் ஏவுகணைகள் பொருத்தியவை, அணுகுண்டு தலை தாங்கியவையாக இருக்கின்றன. நேற்றும் ரஷ்ய அதிபர் ஓர் நீர்மூழ்கி கப்பலை வெள்ளோட்டம் விட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்களை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகள் மிக அதிகமான செலவில் கப்பல்களை முதலில் உருவாக்கின. இப்பொழுது தொடர்ந்து உற்பத்திகள் நடைபெறுகின்ற பொழுது உற்பத்தி செலவுகள் படிப்படியாக குறைந்துவிட்டது. ரஷ்யாவினுடைய இன்றைய எண்பது வீதமான எரிவாயு துருவ பகுதியில் இருந்தே எடுக்கப்படுகின்றது. இருபது வீதமான ஆயிலையும் துருவ பகுதியில் இருந்துதான் ரஷ்யா எடுக்கின்றது. ரஷ்யாவினுடைய மொத்த தேசிய வருமானத்தில் இது பத்து வீதமாக இருக்கின்றது. ரஷ்யாவிற்கு ஆர்டிக் வருமானமே போதும் உக்ரைனுடைய போரை நடத்துவதற்கு என்பது ஆச்சரியமான உண்மைதான். இதேவேளை Greenland P two B space பேஸில் ஜே டி வான்ஸ் போனாலும் கூட ரஷ்யா சீனாவின் வடதுருவ ஆதிக்கத்தை முடிக்க முடியாது, கிரீன்லாந்தில் இருந்து வடதுருவத்தை வெற்றி கொள்ள முடியாது என்றும் அங்குள்ள அமெரிக்க படைத்தளத்திற்கு அதற்குரிய பலமும் முன்னேற்பாடுகளும் போதியவை அல்ல என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். மேலும் ரஷ்யாவின் தளங்கள் கிரீன்லாந்தில் இருந்து வெகு தொலைவிலேயே உள்ளன. இந்த நிலையில் பின்லாந்து, ஸ்வீடன் ஆகிய நாடுகள் நேட்டோவில் இணைந்து கொண்ட காரணத்தினால், அந்த நாடுகள் வடதுருவத்தை அண்டி இருக்கின்ற காரணத்தினால் நேட்டோ தளம் பதிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. இப்பகுதிக்கு வரக்கூடாது நேட்டோ என்று ரஷ்ய அதிபர் தொடர்ந்து மிரட்டி வருவதும் இதனால் தான்.
அன்று சோவியத் ரஷ்யாவை உடைத்த மேற்கு நாடுகள் இன்று ரஷ்ய அதிபரனுடைய செயலினால் அமெரிக்கா ஐரோப்பா பிளவுபட்டு நிற்கின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த நிலையை கச்சிதமாக மாற்றி அமைத்து புதியதொரு சூழ்நிலையை உருவாக்க முடியுமா? ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.